எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். இரவு வெட்டவெளி மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தியானத்துக்குள்ள பல்வேறுபட்ட செயலாக்கத்தையும் பல்வேறுபட்ட பிரிவுகளையும் பேசியிருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம். அடிப்படையாக என்னுடைய கிராமங்களில் இருக்கிற என்னுடைய உறவினர்கள் எல்லாரும் இப்போதான் நான் இப்படி ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னே இப்போ தான் தெரிய ஆரம்பிச்சிருக்காங்க, இப்போ தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, இப்போ தான் கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ என் கூட இருக்கிற முக்கியமானவங்கள்ட்டெல்லாம் ஃபோன் பண்ணி, இவர் என்ன மாதிரி நிலையில் இருக்கிறாரு, என்ன மாதிரி ஸ்டேஜ் இருக்கிறாரு, இவர் ரெகுலர் வாழ்க்கையில் வருவாரா, குடும்பத்தை பார்த்துக்குவாரா, என்ன செய்வார் அப்படின்னு நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள, நம்ம மனைவி கிட்ட, குழந்தைங்கள்ட்டெல்லாம் கேட்க தொடங்கியிருக்காங்க. இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, நான் சொன்னதுதான். நீங்கள் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிட போயிட்டு கோயிலில் உளுந்து கும்பிட்டு பொங்கல் வாங்கிட்டு சுண்டல் வாங்கிட்டு தின்னுட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நீங்கள் நிரந்தரமாக மனித வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு ஒரு நல்லவனாக வாழ்ந்து ஒரு செயலாக்கத்தை செய்யணும்னு நீங்கள் நினைச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு சாமியார்னு ஒரு முத்திரையை குத்திடுவாங்க, உங்களுக்கு வேற மாதிரி செஞ்சிருவாங்க. இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் 99% 100% நான் பல்வேறுபட்ட காணொலியில சொல்லியிருப்பது, இந்த தன்னை உணர்வதும் இந்த மனிதன் முழுமை அடைவதற்கும் ரெஃபரன்ஸா யாருமே இல்லை. நம்ம தெருவில் இப்ப என் உறவினர்கள்ல இந்த தியானத்துல நல்ல நிலையில தியானத்தை பத்தி தெரிஞ்சவங்க என் ஊர்ல யார் இருக்கா? யாரும் கிடையாது. அவங்களுக்கு தெரிஞ்ச தியானம்னா என்ன? கண்ணை மூடிட்டு உட்கார்ந்து இருக்கிறது பேர் தியானம் கிடையாது. தியானத்துல பல்வேறுபட்ட ஸ்டேஜ் இருக்கு. அப்ப ரெஃபரன்ஸா யார் இருக்கிறா? ஒருத்தர் கூட கிடையாது. அவங்க எதிர் வீட்டுல இருக்கிறவங்க ஒரு இன்ஜினியர் இருப்பாரு, பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க ஒரு டாக்டர் இருப்பாரு, அந்த தெருவுல முனையில ஒரு கட்சிக்காரர் இருப்பாரு. இப்ப தெருக்கள்ல நம்ம வசிக்கிற பகுதியில நம்ம உறவினர்கள்ல யாருமே இந்த ஆன்மீகத்துக்குள்ள ஒரு நல்ல இடத்துக்குள்ளேயோ இல்ல அந்த தியானத்துல நல்ல இடத்துலயோ இல்ல. அவங்க முன்னாடியும் பின்னாடியும் இத்தனை ஆண்டுகள்ல அவங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது எல்லாமே இந்த மாதிரி வாழ்க்கையில இந்த மாதிரி செயலாக்கத்துலதான் இருக்கணும்னு. அப்ப ஒரு மனிதன் இந்த செயலெல்லாம் போக்கி ஒரு நல்ல செயலுக்கு அடையணும்னு நினைக்கிறவன் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு அத்திப்புத்த மாதிரி ஒருத்தன் உருவாகுறானா அவனுக்கு மிகப்பெரிய நெருக்கடியும் மிகப்பெரிய சவாலும் காத்து இருக்கிறது. அப்ப நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த உறவினர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, என் போல வாழணும், என் போல இருக்கணும், எங்களை போல நீங்க பயணிக்கணும் அப்படிங்கிறத விரும்புறாங்க. நான் ஒரு அரசியல்வாதியா இருக்கலாம், கொள்ளடிக்கலாம், ஏமாத்தலாம், யாரை வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாம். ஆனா பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா வீடு கட்டி கார் வாங்கினா அது ஒரு நல்ல வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை. ஆனா பல்வேறுபட்டவர்களுக்கு உதவுறதுக்கும் பல்வேறுபட்டவர்களுக்கு தியாகத்தோட எந்த செயலும் இல்லாம அடிப்படையாக ஒருத்தன் இறைவனை நோக்கியும் பிரபஞ்சத்தை நோக்கியும் பயணிக்கிறவனுக்கு பேரு சாமியார். சாமியார் பட்டம். அவர் என்ன இப்படி போயிட்டார், என்ன இப்படி ஆயிட்டார் அப்படிங்கிற ஒரு செயல். இது என்ன மனித குலத்துல மனித வாழ்க்கையில இருக்கிற ஒரு செயலாக்கம் இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு தேவைக்குத்தான் பணம் கொடுக்கப்பட்டது. எப்ப மனிதன் 10 காசு வட்டிக்கு, 5 காசு வட்டிக்கு, அந்த வட்டிக்கு இந்த வட்டிக்குன்னு கொடுக்க ஆரம்பிச்சானோ அன்னைக்கே மனித சமூகம் அழிய தொடங்கிருச்சுன்னு அர்த்தம். ஒரு மனிதனுக்கு தேவைக்கு முடிஞ்சா உதவி செய், இல்லைன்னா விட்டுறணும். ஒரு பணத்தை வட்டிக்கு கொடுப்பதோ பிறரிடம் இருந்து அதிலிருந்து ஒரு பெரிய தொகையை வாங்கி அதை வச்சு சாப்பிடணும்னு நினைக்கிறதோ இதெல்லாம் பெரிய குற்றத்திலையும் பெரிய பாவத்திலையும் மிகப்பெரிய செயல். அந்த மாதிரி செயல் செய்யற மனிதர்கள் கூட நம்மளை பார்த்து பேசும்போதுதான் சங்கடத்தில் இருக்கிறது. ஒருவேளை சாப்பாடு உன் மகனுக்கு போடுவதோ உன்னை பெற்ற தாய் தந்தைக்கு போடுவது பெரிய விஷயம் இல்ல. எங்கேயோ யாருன்னே தெரியாத ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான் பாரு, அவனுக்கு நீ போய் ஒருவேளை சோறு வாங்கி தர்றப்பாரு, அதுதான் பெரிய அதிசயங்கிறது, அற்புதங்கிறது. கூட வேலை செய்யற 10 பேர்த்த நல்லா வச்சுக்கிறது தாண்டி எங்கேயோ கண்ணுக்கே தெரியாத ஒரு இடத்துக்குள்ள ஒரு கிராமத்துல ஒரு தாய் கண்ணீர் விட்டுக்கிட்டு உட்கார்ந்துருப்பா. வாழ்க்கையே என்ன ஆச்சுன்னு தெரியல, அவளைதான் என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கும் போது அவளை கண்டுபிடித்து அவளுக்கு எவன் உதவுறானோ அதுதான் பெரிய வாழ்க்கைன்னு நம்ம கருதுறோம். நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், இந்த தியானம்ங்கிறது, இந்த ஆன்மீகங்கிறது சாமியார்லாம் கிடையாது. இந்த உலகங்கிறது ஒரு சயின்ஸ், ஒரு அறிவியல். அறிவியலா இந்த உலகத்தை எப்படி அணுகணும்னா, உடம்புல இருக்கிறது உயிர், அந்த உயிருக்கு பேரு அறிவியலா சயின்ஸா அது ஒரு மின்சாரத்தன்மை கொண்ட அணு. அந்த அணுக்களை அணுகுறதுக்கு, அந்த அணுக்களை சரியாக பராமரிக்கிறதுக்கு, ஒரு மனிதன் உயிர் சக்தியை பராமரித்துக் கொள்கிறதுக்கு பிற மனிதனை நாடாம உன்னையே நீ வைத்து உன் உயிரையும் உன் உடலையும் பேணி காத்துக் கொள்வதற்காகத்தான் இந்த தியானம் என்ற ஒரு செயலை நமக்கு தியானத்துல கிடைக்கப்பட்டது. பல்வேறுபட்ட உறவினர்கள் நான் அழுத போது, நான் நின்ற போது அவர்கள் அவர்களை போல் வாழவில்லை என்று என்னை குறைதான் சொன்னார்களே ஒழிஞ்ச, எனக்கு இப்படியே போ, உனக்கு பழனி மலையில ஒரு ஞானம் கிடைச்சிரும், இப்படியே போ, கன்னியாகுமரியில உனக்கு ஒரு பாதை கிடைச்சிரும்னு எந்த உறவினரும் எனக்கு கை காட்டல. அவர்கள் காட்டப்பட்ட கைகளும் அவர்களுக்கு எனக்கு ரெஃபரன்ஸாக எதை கொடுத்துட்டு வச்சிருக்காங்க, 5 ஏக்கர் 10 ஏக்கர் நிலத்தை வாங்கு, இந்த செயல் செய்யி, 50 பவுன் 100 பவுன் சேர்த்து வை, ஒரு காரை சேர்த்து வை, சேஃப்டியா பணத்தை வை, அதை வட்டிக்கு கொடு, சுதாரிப்பா வாழணும். இப்படித்தான் என் உறவினர்கள் 50 வருஷத்துக்கு 100 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களும் ரெஃபரன்ஸா கொடுத்துட்டு போயிருக்காங்க, இப்ப வாழ்றவங்களும் ரெஃபரன்ஸா கொடுக்கறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, எல்லா விஷயத்தையும் தாண்டி ஒரு மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு அடிப்படையாக தகுதி என்ன இருக்கு, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்ன இருக்கு, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையோட தத்துவம் எங்கே ஒளிந்திருக்கிறது, ஒரு மனிதனுடைய உடலையும் உயிரையும் நீ பாதுகாக்க வேண்டும்னா உன்னை சுத்தி ஒரு செயல் நடக்கிறது, அதை நீ அறியறதுக்கு வாய்ப்பு இல்ல. உனக்கு உடலுக்கு சுகம் இல்லைன்னா மருத்துவரை நாடுற, உனக்கு அறிவுக்கு சுகம் இல்லைன்னா வாத்தியாரை நாடுற, உனக்கு பணத்துக்கு சுகம் இல்லைன்னா ஒரு யாரோ ஒரு மார்பாடியை நாடுற. உனக்கு ஏதோ ஒரு செயலுக்கு ஒரு பெறணும்னா உன் நண்பர்களோட சேர்ந்து உல்லாசத்துக்கு நாடுற. உன் நாக்கு சுவை ஏற்பட்டால் நாட்டுக்கோழியையோ இல்லை ஆட்டுக்குட்டியவோ நாடுற. இப்படித்தான் நீ பிறருக்கு பிற செயலுக்காக பிறரே நாடுற. இந்த தியானம் என்பது பிறரை நாடாத, உன்னையே நீ பாதுகாத்துக் கொள்ள முடியுங்கிறதா இந்த செயல். ஒரு அரசாங்கம் இயங்குகிறது, பல்வேறுபட்ட அரசாங்கத்துல பிரிவாக வேலை செய்யறாங்க. எல்லா அரசு ஊழியராக வேலை செய்யறவங்க பல்வேறுபட்ட செயல்கள்ல இருப்பாங்க. சாதாரண கிளர்க்க ஆரம்பிச்சு ஒரு எத்தனையோ வேலைகள்ல இருப்பாங்க. ஒரு விவோவா, ஒரு கிராமத்து தலைவராக இருக்கிறவங்க அவங்களா இருக்கட்டும், இல்ல ஒரு ஆடியோவா இருக்கட்டும், தாசில்தாரா இருக்கட்டும், கலெக்டரா இருக்கட்டும், டாக்டரா இருக்கட்டும், கண்டக்டரா இருக்கட்டும், டிரைவரா இருக்கட்டும், போலீஸ்காரா இருக்கட்டும், வக்கீலா இருக்கட்டும், ஒரு பெரிய உயர்ந்த பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான பப்ளிக்கை சந்திப்பாங்க. இவர்களுக்கு வெறும் படிப்பும் வெறும் சட்டமும் வைத்துக் கொண்டுதான் இந்த பணியை செய்கிறாங்க. ஆனால் நான் ஆயிரக்கணக்கான மக்களை சந்திக்கிறேன். என்கிட்ட இருக்கிற அந்த ஒரு நல்ல செயல், அந்த பாசிட்டிவ் தன்மை அவர்களை வேற ஒரு செயல் செய்ய வைக்குது. நான் குங்குமம் கொடுக்கல, நான் துண்ணூறு கொடுக்கல, நான் எலும்புச்சம்பளம் கொடுக்கல, நான் எதையும் மந்திரிச்சு எழுதி தகடு கொடுக்கல, எந்த மூட நம்பிக்கையும் கொடுக்கல, எந்த செயலையும் கொடுக்கல. ஒரு விஞ்ஞானி செய்ய முடியாத ஒரு சயின்ஸ, ஒரு உடம்புல இருக்கிற செயலை அடியேன் சாதாரண கிராமத்துல மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த நான் பள்ளிக்கூடத்திலேயே காலேஜிலேயே கத்துக்க முடியாத, கத்து கொடுக்காத ஒரு செயலை இந்த இயற்கை என்ற பேராற்றல் இருந்து, இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல் இருந்து கத்துக்கிட்டு அதை ஒரு செயலாக செய்கிறேன். அப்ப நம்மளோட பேசுகிற மக்கள் வாழ்க்கையை தொலைச்சவன் வர்றான், நோயில துன்பப்பட்டவன் வர்றான், கணவனை இழந்த ஒரு தாய் வர்றா, பல்வேறுபட்ட துன்பங்கள்ல துயரங்கள்ல வரும்போது அவர்களோட உட்கார்ந்து கலந்துரையாடும் போது ஆறுதலுக்காக, தன்னம்பிக்கைக்காக, ஒரு தூரத்துல ஒரு வெளிச்சம் தெரியுது பார் போ என்று சொல்வதவன் நான் அல்ல. அவனோடு உட்கார்ந்து பேசும்போது இந்த தியானம் என்ற செயல் ஒரு தனி மனிதன் அந்த செயலாக்கத்துல மாறும்போது என்னுடைய ஆற்றல் ஏதோ ஒரு விதத்தில் அவனை ஆறுதல் படுத்துகிறது, அவன் மனதை சந்தோஷப்படுத்துகிறது, அவனை மனதை கட்டுப்படுத்துகிறது, அவனுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கிறது, அவனுக்கு ஒரு தன்னம்பிக்கை பிறக்கிறது. அவன் என் கையை பிடித்து நடக்க வேண்டாம், உன் கையை கட்டிக்கொண்டு உன் காலிலே நிற்பதற்கு நான் ஒரு வழிகாட்டுகிறேன். அரசாங்கத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் ஒரு நாளைக்கு எத்தனை பேரை சந்திக்கிறீங்க? கவர்மெண்ட் ஊழியர்களா, கவர்மெண்ட் ஸ்டாஃபா, பெரிய பெரிய பொறுப்புல இருக்க. இப்ப நீங்க தவம் பண்ணி ஒரு செயல் செய்திருந்தால் உங்கள் ஆற்றலும் உங்கள் செயலும் எத்தனை பேருக்கு உதவியாக இருக்கும், எத்தனை பேர் செயலாக இருக்கும். இந்த செயலை நீங்கள் கையெடுக்க வேண்டும், நீங்கள் முன்னெடுக்க வேண்டும். அதற்கு முன் உதாரணமாகத்தான் நான் முன்னெடுக்கிறேன். இன்னும் 100 வருடம் கழித்து எப்பயாவது ஒரு இந்த சமூகம் திருந்தி வட்டிக்கு விடுறதையும் நகைக்கடையில நிக்கிறதும் கோழி கடையில நிக்கிறதையும் மாறி தனி மனிதன் ஒழுக்கத்தோடு பண்போடு வாழ்வதற்கு ஒரு வழிகாட்டுவதற்காக முதல் விதையாக போட்டுக் கொண்டு நிற்கிறோம். 4000 ஆண்டுகளுக்கு 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே எவனும் செய்ய முடியாத ஒரு ரூபா நாணயம் வாங்காம அதிசயத்தையும் அற்புதத்தை செய்தவன் போகர். அந்த வைத்திய முறைகள்ல எந்த மருந்து எடுக்கல, சட்டி எடுக்கல, எதுவும் எடுக்கல, தன்னுடைய தவத்திலிருந்து இருக்கிற சக்தியை பயன்படுத்தி ஒரு மருத்துவம் செஞ்சான். அந்த மனித குலம் மேம்படுவதற்காக, மனித செயல் மேம்படுவதற்காக வைத்தியத்தையும் பார்த்தான். எல்லாத்தையும் செஞ்சுட்டு போனதுக்கு அப்புறமும் என் சார்பாக என்னை போல ஒருத்தனை விட்டுட்டு போறேன்னு முருகன் ஒரு சிலையையும் செஞ்சு பழனியில விட்டுட்டு போயிருக்கான். அவனுடைய செயல் எப்படி இருக்கும்? அந்த வழித்தோன்றலிருந்து அந்த பாதைகள்ல இருந்து வந்துதான் ஒரு வேலை செய்யறதுக்காக ஒரு வேலை செய்யறோம். இப்ப உலகத்துல இருக்கின்ற எல்லா செயலுக்குள்ள இருக்கிறவங்கள்ட்டையும் சொல்றோம், அதே மாதிரி அரசாங்கத்துல இருக்கிறவங்கள்ட்டையும் சொல்றோம், என்னுடைய கிராமத்துல இருக்கிறவங்கள உறவினரா இருக்கிறவங்கள்ட்டையும் சொல்றோம். நீங்க பக்கத்து வீட்டு எதிர்த்த வீட்டுல நீங்க நார்மலா இருந்து உரை நிகழ்த்துவதும் ஒரு தியானங்கிற ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனோட ஒருத்தர் ஒருத்தருக்குள்ள உரையாடுகிற போது, ஒருத்தர் ஒருத்தருக்குள்ள பரிமாறிக்கொள்ளும் போது, நீங்கள் ஒரு வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு போகும்போது உங்களுடைய நல்ல தன்மை இரண்டு பேத்துக்குள் கலக்கப்படுகிறது, பரிமாறப்படுகிறது. ஒரு நல்ல செயலாக, நல்ல உணர்வுகளாக, நல்ல வெளிச்சமாக புது வாழ்க்கையை, புது தன்னம்பிக்கையை உருவாக்குறதுக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்க முடியும். ஒரு புத்தகத்தை படிக்கும் போது எத்தனையோ எழுத்தாளர்கள் படித்து மெய் சிலிர்த்து போய் உட்கார்ந்து இருக்கிறார்கள். அதுபோலதான் அந்த புத்தகத்தை தாண்டி மெய் சிலுக்க வைக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை உண்டு இந்த தியானத்தில். ஒரு சாதாரண வீட்டில் பிறந்தவன் நான். அடிப்படையாக என் தந்தை என் தாய் எல்லாம் சேர்ந்து என்னிடம் பெரிய எந்த வசதியும் இல்லாத ஒரு குக்கிராமத்தில் ஒரு சாதாரண ஏழை வீட்டில் இருந்தவன் நான். இன்னைக்கு ஒரு செயல் செய்வதற்கு எந்த கல்லூரியிலையும் படித்து இந்த செயலை செய்யவில்லை. இந்த தியானம் என்பதற்கு ஒரு பெரும் செயலாக ஒரு நம்பிக்கையையும் ஒரு பாசிட்டிவ் தன்மையை உருவாக்கி கொடுக்குது. அப்போ உறவினர்களாக இருக்கிறவங்க, இந்த உலகத்தில் இருக்கிற நீங்க எல்லோரும் அதை எப்படி செயல்படணும்? ஒரு கலெக்டர்கிட்ட போய் ஒருத்தர் மனு கொடுக்க போகிறான். கலெக்டர்கிட்ட என்ன சொல்றான்? ஐயா உங்களை பார்த்துட்டு எனக்கு சந்தோஷம், எங்க ஊர்ல இந்த மாதிரி பிரச்சனை, இந்த குளம் இவ்வளவு பெரிய விஷயம், இந்த கம்மாவில தண்ணியே திறக்க மாட்டாங்க, பெரிய பிரச்சனையா இருக்குன்னு அழுதோட மனு கொடுக்கிறார். வேற ஒரு பிரச்சனைக்கு மனு கொடுக்கிறார். என் கணவன் இறந்து இவ்வளவு நாளாச்சு, எனக்கு பென்ஷன் காசே வர மாட்டேன்னு ஒரு தாய் கொடுக்கிறார். எல்லா மனுவையும் கலெக்டர் வாங்குறார். அந்த கலெக்டரே நல்ல தவத்தில் இருந்தார்னா அவர்களை சந்திக்கும் போது வெறும் மனுவை வாங்கி இது ஒரு நம்பிக்கையை கொடுக்காம அவரை சந்தித்தாவே ஒரு ஆசீர்வாதம் மாதிரியும் ஒரு பாசிட்டிவ் தன்மை உருவாயிரும். அப்ப ஒரு உயர்ந்த பப்ளிக்ல சந்திக்கிற அரசு ஊழியர்கள் எல்லாம் தியானம் பண்ணா அந்த செயல் எப்படி இருக்கும்? நீங்கள் எந்த காவல்துறை எந்த ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனீங்கனாலும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உங்களால பார்க்க முடியாது. எந்த கவர்மெண்ட்ல இருக்கிற மருத்துவமனைக்கோ பிரைவேட்ல இருக்கிற மருத்துவமனைக்கோ கல்யாண மண்டபத்துல நீங்க கல்யாணம் பண்றீங்கல்ல, எந்த வைபிரேஷன் கிடையாது. நீங்க எந்த கோடி கோடியா கொட்டி கொடுத்து கல்யாணம் பண்றீங்களா உங்க பொண்ணையும் உங்க பையனையும், அங்க எந்த வைபிரேஷன் இருக்கு? கார் பார்க்கிங் இருக்கு, பெரிய ஹால் இருக்கு, பெரிய சேர் இருக்கு, பெரிய பெரிய அளவுல சோடிச்சு வச்சிருக்காங்கல்ல. ஒரு திருமணம் மரத்தடியில பண்ணவன் வாழாது வாழ்றான், கோயில் வாசல்ல பண்ணவன் வேற ஒரு செயல்ல இருக்கிறான். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் திருமணத்தை பண்ணுகிற இடம் அது வைப்ரேஷனா இருக்கான்னு கூட உங்களுக்கு தெரியாது. அதுதான் இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கிற ஒரு சூழ்நிலை. உங்களுக்கு இந்த இடத்துல இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் திருமணம் பண்றாங்க, இந்த இடத்துக்குள்ள பெரிய பெரிய ஆள்லாம் வர்றாங்கிற நம்பிக்கை அடிப்படையில வைக்கிறீங்க. அதே நம்பிக்கை அடிப்படையில என்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாம். எங்க ஊர்ல நிறைய பேர் கோயில்ல தான் கல்யாணம் பண்ணாங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்க அடிப்படையா கஷ்டப்படுறதுக்கு காரணம் நீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களுக்கு ரெஃபரன்ஸா யார் இருக்கா, அவங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு யார் இருக்கா? எதிரில் திருடுறவனும் கொள்ளடிக்கிறவனும், காலையில எந்திரிச்சோன்னா 7 மணிக்கு மீன் குழம்பு சாப்பிட்றவனும், காலையில எந்திரிச்சோன்னா காசுக்காக எந்த வேலை வேணாலும் செய்யறவன் தானே ஒரு எதிரில் இருக்கிறீங்க. அவனுக்கு ரெஃபரன்ஸா யாராவது யோகி இருக்கிறானா? டேய் காசு பணம் தேவையில்லடா, உண்மையை பேசி நேர் வழியில நேர்மையா போடான்னு எதிர் வீட்டுல ஒருத்தன் இருந்தானா, இந்த பக்கத்து வீட்டுல இருக்கிறவன் கோயில் வாசல்ல உட்கார்ந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தா கூட அவன் பாசிட்டிவா இருப்பான். ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ ஒரு தெருவுல வசிக்கிறாங்கன்னா அந்த தாய் அந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் வைப்ரேஷன் எங்க இருந்து வரும்? யார் மோட்டிவ், யார் இன்ஸ்பிரேஷன், யார் அவங்களுக்கு ரோல் மாடல்? வட்டிக்கு கொடுக்கிறவனோ இல்ல 3 ஏக்கர் 5 ஏக்கர் 10 ஏக்கர் நிலம் வச்சிருக்கிறவனோ, கவுன்சிலரும் பிரசிடென்ட்டும் மாவட்ட செயலாளர் வட்ட செயலாளர் இருக்கிற ஒரு தெருவுல எவயா பாசிட்டிவா மாறுவான்? எவன் எந்த இடத்துல இருந்து அவன் ஒரு முன்னேற்றத்தை எடுப்பான்? அவனுக்கு எந்த வெளிச்சம் தெரியும்? சூரியனே பல பேர் பார்த்தது இல்லையப்பா. என் கிராமத்திலே சூரியனை தினந்தோறும் வணங்குறவன் எத்தனை பேர் இருப்பான்? சொல்லுங்க. நீங்களே இந்த காணொலி பார்க்கிற நீங்களே சூரியனை என்னைக்காவது எத்தனை முறை பார்த்திருக்கீங்க? தினந்தோறும் காலையில சூரியன் உதிக்கும் போது நீங்க பார்த்திருக்கீங்களா? சூரியன் மறையும் போது பார்த்திருக்கீங்களா? பார்த்தது கிடையாது. அப்படித்தான் நம்மளுடைய வாழ்க்கை இருக்கிறது. இந்த உலகம் முழுக்க இருக்கிற அத்தனை செயலாக்கமும் அப்படித்தான் இருக்கிறது. ஒரு அரசு பேருந்துல ஒரு கண்டக்டரா இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவரு ஒரு பாசிட்டிவா தவம் பண்றவரா இருந்தா எத்தனை மக்களுக்கு எத்தனை வைப்ரேஷன்களை ஒரு நல்ல செயலாக்கத்தை உருவாக்க முடியும். இந்த மாதிரி ஆடியோ ஆபீஸ்லயோ எத்தனையோ ஆபீஸ்கள்ல போகும்போங்க ஒரு 2 நிமிஷம் எங்களை மாதிரி ஆளுங்களெல்லாம் உள்ள நிக்க முடியாது. அவ்வளவு பெரிய நெகட்டிவ் வைப்ரேஷன். ஒரு கோர்ட்டுக்குள்ள போங்களே, மார்ஜரியோட மோசமான நெகட்டிவான விஷயங்கள் இருக்குங்க. அங்க என்ன நல்ல தன்மை இல்ல, படிப்பு, அறிவு, ஆற்றல், செயல் எல்லாம் ஓகே, அங்க ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வேணும். அதுதான் ஒரு யோகி சொல்றான். நீங்கள் அதுவே அத்தனை பேரும் கிளம்பி நான் உட்கார்ந்திருக்க இடத்துக்குள்ள வந்து ஒரு அரை மணி நேரம் உட்காருங்க. உங்களுடைய அலுவலகம் எப்படி இருக்கு? நான் உட்கார்ந்திருக்க எந்த இடத்துலயே சாதாரண இடத்துல ஒரு மரத்தடியில உட்கார்றேன், ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த இடத்தோட போக்க மாத்தி காட்டுறேன். இதுதாங்க தியானம். இதுக்குள்ள எந்த சாமியார் வந்தான், எந்த செயல் வந்தான், என்ன செயலாக்கம் வந்துச்சு?
உங்களுக்கு அடிப்படையாக தெரியாதுங்க. ஒரு சயின்ஸா ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை சந்திக்கும் போது அவனுக்கு துன்பத்தை கூட, நம்ம சந்திக்கிறது கூட துன்பம் தாங்க. நீங்க நெகட்டிவா இருந்தீங்கன்னா உங்களுடைய வைபிரேஷன் அவனை தாக்குங்க. நான் அதான் சொல்றேன், சில கிராமங்களும் சில ஊர்களும் இன்னமும் சுத்தி கொண்டேதான் இருக்கிறார்கள். இருப்பு சட்டியில் மண்ணை வறுத்து கொண்டே இருக்கிறார்கள். அதுதான் பெரிய கொடுமையும் பெரிய அவலம் என்றுதான் நான் கருதுகிறேன். தயவு செய்து இந்த உலகம் முழுக்க இருக்கின்ற அத்தனை பேரும் இந்த தியானம் என்பது ஒரு ஏதோ ஒன்று அப்படிங்கிறத தாண்டி ஒரு பாசிட்டிவ் வைபிரேஷன் இருந்தாதான் சக மனிதனோடு கை குலுக்கும் போதோ, வார்த்தையால் உரையாடும் போதோ, இல்ல அவர்களோடு உட்கார்ந்து ஒரே பேருந்தில், ஒரே ட்ரெயினில், ஒரே விமானத்தில் பயணிக்கின்ற போது கூட ஒரு நல்ல தன்மையை உருவாக்க முடியும். ஒரு யோகியோடு அடிப்படையாக எல்லா பேரும் பார்க்க வருவதற்கு அங்கு ஏதோ ஒரு செயல், சாமியாருக்கு ஒரு செயல் பல பல என்று எதுவும் இல்லை. அங்க ஒரு பாசிட்டிவான வைபிரேஷன் இருக்கிறது, ஒரு நல்ல தன்மை இருக்கிறது. நல்ல தன்மை என்பதற்கு இதுதான் பொருள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி புத்தருடைய அத்தனை உரைகள்லையும் இந்த தேசத்தில் இங்க இருக்கின்ற மக்கள் சமூகத்தில் என்ன தேவை என்றால், நீ எதையும் படிப்பால், பெரிய பெரிய உயர்ந்த செயலால், ராஜாவால் என் தந்தை கூட செய்ய முடியாத செயலை நான் செய்தேன். என் தந்தை ராஜா, அவர் இந்த நாட்டுக்கு ஆற்ற வேண்டிய பணி எல்லாத்தையும் ஆற்றினார். எல்லா மக்களும் கும்பிட்டாங்க, எல்லா செயலும் செய்தார். ஆனால் ஒரு நல்ல தன்மையை உருவாக்கி கொடுக்க முடியல. ஒரு நல்ல தன்மை என்பது என்ன என்று கேட்டால், ஒரு பாசிட்டிவ் வைபிரேஷன் என்பது நீங்கள் வசிக்கின்ற வீடு, நீங்கள் வசிக்கின்ற தெருவு, நீங்கள் பயணிக்கின்ற பாதைகள் எல்லாம் நல்ல தன்மைகள் வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் கற்றுக்கொள்கிற கல்வி, நீங்கள் பேசுகிற வார்த்தை, நீங்கள் செய்கின்ற செயல் எல்லாமே ஒரு அழகான ஒரு மலர் போல, ஒரு செடி போல வளரத் தொடங்கும். அந்த பணியை தானப்பா நான் செய்கிறேன். நான் மதம் பரப்பவில்லை, கடவுள் பரப்பவில்லை, சாமியார் அல்ல. ஒரு உயிரை, என்னுடைய உயிரை நான் அறிந்தவன், என்னுடைய உயிரிலே இருக்கின்ற செயலை, பிரகாசத்தை உணர்ந்தவன். இந்த பிரகாசத்தை உணர்ந்ததினால் அந்த சக்தியில், அந்த ஆற்றல்களில் ஒரு செயலாக்கத்தை செய்து கொண்டிருக்கிறேன். இதோடைய அறியாமை, இதோடைய செயலாக்கம் உங்களுக்கு தெரியாது. 30,000 ரூபாய் சம்பளம் வாங்குற, 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குற, 1,00,000 ரூபாய் சம்பளம் வாங்குற அந்த பணமும் சுத்தி இருக்கிற உறவுகளுடைய சுகம் மட்டும் தெரிந்த உங்களுக்கு என் போன்ற ஆள்களுடைய செயலாக்கம் உங்களுக்கு இப்ப புரியாது. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கின்ற குழந்தைகளுக்கு வீடையோ பக்கத்தில் இருக்கிற நிலத்தையோ விட்டுட்டு போனீங்கன்னா திருப்பியும் அவன் போராடிக்கிட்டு தான் இருப்பான். அவன்கிட்ட பாசிட்டிவ் தன்மையை விட்டுட்டு போனீங்கன்னா, நல்ல தன்மையை விட்டுட்டு போனீங்கன்னா அவன் ஒரு நல்ல சிறந்த மனிதனாக இருப்பான். ஒரு புத்தர் போய் உட்கார்ந்த இடம் போதி மரம். ஏன்னா அந்த மரம் நல்ல தன்மையா இருந்ததுனாலதான் ஞானத்தை பெற்று கொடுத்துச்சு. அது நல்ல தன்மையில இல்லாம பல பேர் தூக்கு போட்டு தொங்குற இடமா இருந்து பல பேர் அங்க கெடா வெட்டுற இடமா இருந்துச்சுன்னா புத்தர் ஞானம் அடைஞ்சிருக்க மாட்டான், பைத்தியமா இருந்திருப்பான்.
அப்ப இங்க இருக்கின்ற கிராமங்கள்ல இருக்கிற எல்லா நகரங்கள்ல இருக்கிற இடங்களையும் நீங்களும் ஒரு நல்ல தன்மைக்கு மாற வேண்டும். நல்ல தன்மைக்கு மாறினாதான் நீங்கள் யார் என்றே முதல் உங்களுக்கு புரியும். நீங்கள் எல்லா செயல்களையும் குற்றங்களும் தவறுகளும் நடக்கிறது என்பதை நீங்கள் அறியாமல் செயல்படுகிறீர்கள். ஒரு சாமியாரை எப்படி அணுகிறீங்கன்னா, நம்ம நல்லா இருக்கணும், வாழ்க்கையில ஜெயிக்கணும், முன்னேறணும், வர தேர்தலில் சீட்டு வாங்கணும், அதை செய்யணும் இதை செய்யணும் தான் எல்லாரும் வர்றீங்க. ஒரு நல்ல தன்மையில் நாமும் ஒரு சிறந்த மனிதனாக மாற வேண்டும் என்பதுதான் அதோடைய பொருள். புத்தருடைய பொருள், புத்தருடைய செயல் எல்லாம் ஒரு நல்ல தன்மையை உருவாக்கினா ஒரு தேசத்தில் ஆனந்தம் தாண்டவம் ஆடும், அமைதி பேர் செயலை செய்துவிடும். அமைதி என்ற ஒரு செயல் ஆட்சி செய்யும், ஆனந்தம் என்ற செயல் மக்கள் மனதில் தாண்டவமாடும். இதுதான் புத்தருடைய செயல். புத்தர் மாதிரி ஒரு செயலை, ஒரு நல்ல தன்மையை இந்த உலகத்தில் நிறைய பேரால உருவாக்க நினைத்தார்கள். ஆனால் அது கொண்டு வந்தார்கள், அதை செயல்படுத்தினார்கள். ஆனால் மக்களிடம் போகும்போது மக்களிடம் இருக்கின்ற போதிய விழிப்படையாதனால் அதற்குள் அவர்களால் வர முடியவில்லை. என்னால் முடிந்த ஒரு பெரும் பணி என்ன என்று கேட்டால், நான் சாமியார் அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் பாசிட்டிவாக வாழ்வதற்கு என்னென்ன வழி இருக்கிறதோ ஒரு நல்ல செயலாக்கத்தில் போக வேண்டும். படித்துவிட்டு ஒரு போர்ஸ்ல இருக்கிறீங்க, ஒரு செயல்ல இருக்கீங்க, ஒரு வேலைக்கு போறீங்க, ஒரு கல்யாணம் பண்ணிக்க போறீங்கன்னா முதல்ல உங்க உடல் உங்க அறிவு ஆரோக்கியமா இருக்கிறத தாண்டி நல்ல தன்மையில் இருக்க வேண்டும். ஏன்னா உங்களால இன்னொருத்தன் கெட்டு போயிடக்கூடாது. ஒருத்தன் நல்ல போர்ஸ்ல இருக்கிறானா அவன் இன்னொரு 10 பேரோட சேரும்போது இவனுடைய பாசிட்டிவ் வைபிரேஷன் அவங்களுக்கு ஒரு நல்ல செயலாக்கத்தை கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு இளம் வயதுல இருக்கிறான், அவன் கல்யாணம் பண்ண போறானா அவன் அந்த மனைவிக்கு கொடுக்க போற செயல் என்ன தெரியுமா? புள்ள கிடையாது, ஒரு பாசிட்டிவ் வைபிரேஷன். அந்த பெண் வந்து உங்களை அடைந்தது எனக்கு ஒரு பாக்கியம் என்று நினைக்க வேண்டும். அப்போ ஒரு நல்ல தன்மையை உருவாக்கி கொடுக்கிறது தான் காலத்தின் தலை சிறந்த செயல். அந்த செயலை தான் நான் செய்யறேன். என்கிட்ட வர்றவங்கள்ட்ட ஒரு நல்ல தன்மையை உருவாக்கி கொடுக்கறதுக்கு போராடுறோம். ஒரு வறண்ட இடத்துக்குள்ள ஒரு நல்ல செயலாக்கத்தை உருவாக்குவதற்காகத்தான் இந்த தியானம் என்பதும் இந்த செயலாக்கம் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலாக்கத்தை சந்திப்போம். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை மருத்துவ செயலாக்கம் காலையில 10 மணிக்கு பழனியில யார் வர்றதா இருந்தாலும் இந்த ரோப் கார்ட்டை வந்துட்டு கால் பண்ணுங்க. மருத்துவம் சம்பந்தமான யதார்த்த முறையில் இந்த ஒரு செயலாக்கத்துக்குள்ள உங்களுக்கு யாரு சந்திக்க வேண்டும் விருப்பப்பட்டாலும் 10 மணிக்கு வாங்க. அதுக்கு 1 மணி வரைக்கும், 1 மணிக்கு அப்புறம் ஒரு 4லேருந்து ஒரு 6 மணி வரைக்கும் நீங்க வரலாம். ஒரு எந்த செயலாக இருந்தாலும் நல்ல செயலோடு யதார்த்த முறையில் நீங்கள் அணுக வேண்டும். ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உங்களுக்கு உருவாக்கி கொள்ள வேண்டும். இந்த ரோப் கார்ட்டை வந்துட்டு நீங்க ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் பண்ணிட்டு வந்து பாருங்க. நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.